தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்களென்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோராசையினால். வே பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாண்டன்னை கொண்டருள். மானே கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன். தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலே என்னானாய் வந்தடைந்தேன் நல்கியாண்டன்னை கொண்டருளே. சிறியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன். பெரியேனாயினவின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன் கோவிந்தா. சிறியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன். பெரியேனாயினவின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன். கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வேங்கடவா ஹரியே வந்தடைந்தேன் அடியேனை அட்கொண்டருளே. கொன்றேன் பல்லுயிரை குறிக்கொள் ஒன்றில்லாமையினால் என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். கோவிந்தா என்றேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன். குன்றே மேகமது குளிர் மாமலை வேங்கடவா அன்றே வந்தடைந்தேன் அடியேனை அட்கொண்டருளே. எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன் கோவிந்தா. எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன் கோவிந்தா கோவிந்தா. முப்பா நின்னடியே தொடர்ந்தேத்தவும் நிற்கின்றேன். எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன். பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் நிற்கின்றேன். செப்பார் தென்வரை சூழ் திருவேங்கடமாமலை என்னப்பா என்னப்பா வந்தடைந்தேன் அடியேனை அட்கொண்டருளே. எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன் கோவிந்தா. எப்பாவமும் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன் கோவிந்தா கோவிந்தா. துப்பா நின்னடியே தொடர்ந்தேத்தவும் நிற்கின்றேன். எப்பாவம் பலவும் இவையே செய்து இழைத்தொழிந்தேன். பா நின்னடியே தொடர்ந்து ஏத்தவும் நிற்கின்றேன். செப்பார் தென்வரை சூழ் திருவேங்கடமாமலை என்னப்பா என்னப்பா வந்தடைந்தேன் அடியேனை அட்கொண்டருளே. மண்ணாய் நீரறிகால் மஞ்சுளவும் ஆகாசமுமாம் புன்னார் அக்கைதன்னுள் புலம்பித் தளர்ந்து எய்தொழிந்தேன் கோவிந்தா. மண்ணாய் நீரறிகால் மஞ்சுளமும் ஆகாசமுமாம் புன்னார் அக்கைதன்னுள் புலம்பித் தளர்ந்து எய்தொழிந்தேன். விண்ணே மேகமதில் விரையார் திருவேங்கடவா என் அண்ணா என் அண்ணா வந்தடைந்தேன் அடியேனை அட்கொண்டருளே.
தாயே தந்த என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன் நுன்னைக் காண்பதோராசையினால்.
வேயை பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாள் என்னைக் கொண்டருளே.
தாயே தந்த என்னும் தாரமே கிளை மக்கள் என்னும் நோயே பட்டொழிந்தேன் நுன்னைக் காண்பதோராசையினால்.
வேயை பூம்பொழில் சூழ் விரையார் திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியாள் என்னைக் கொண்டருளே.
மானே கண்மடவார் மயக்கில் பட்டு மாநிலத்து நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன்.
தேனே பூம்பொழில் சூழ் திருவேங்கடமாமலை என்னானாய் வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
கொன்னேன் பல்லுயிரை குறிக்கோளொன்னிலாமையினால் என்னேனும் இறந்தார்க்கு இனிதாக உரைத்தறியேன்.
குன்னே மேகமதிர் குளிர் மாமலை வேங்கடவா அன்னே வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
புலந்தானத்தனையும் பிறந்தே இறந்தைத் தொழிந்தேன் நலந்தான் ஒன்னுமிலேன் நல்லதோரறம் செய்துமிலேன்.
நிலந்தோய் நீழ்முகில் சேர் நெறியார் திருவேங்கடவா அலந்தேன் வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
எப்பாவம் பலவும் இவையே செய்திழைத் தொழிந்தேன் துப்பா நின்னடியே தொடர்ந்தேத்தவும் கிற்கின்னிலேன்.
செப்பார் தின்வரை சோழ் திருவேங்கடமாமலை என்னப்பா வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
மண்ணாய் நீரறிகால் மஞ்சுளாவும் ஆகாசமுமாம் உண்ணாராக்கை தன்னுள் புலம்பித் தளர்ந்தைத் தொழிந்தேன்.
விண்ணார் நீள் சிகர விரையார் திருவேங்கடவா அண்ணா வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துமிட்டேன் பெரிய நாயினபின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன்.
கரிசேர் பூம்பொழில் சோழ் கனமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
நோத்தேன் பல்பிறவி நுன்னை காண்பதோராசையினால் ஏத்தேனிப்பிறப்பே இடருத்தனன் எம்பெருமான்.
கோல்தேன் பாய்ந்தொழுகும் குளிர் சோலை சோழ் வேங்கடவா ஆத்தேன் வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
பத்தேல் ஒன்னுமிலேன் பாவமே செய்து பாவியானேன் மத்தேல் ஒன்னறியேன் மாயனே எங்கள் மாதவனே.
கல்தேன் பாய்ந்தொழுகும் கமலச்சுனை வேங்கடவா அத்தேன் வந்தடைந்தேன் அடியேனையாட்கொண்டருளே.
கண்ணாய் ஏழுலகுக்கு உயிராய எங்கால் வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கடவேதியனை.
திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன் பன்னார் பாடல் பத்தும் பயில்வார்க்கில்லை பாவங்களே.
கண்ணாய் ஏழுலகுக்கு எங்கார் வண்ணனை விண்ணோர் தாம் பரவும் பொழில் வேங்கடவேதியனை.
உயிராய பொழில்
திண்ணார் மாடங்கள் சூழ் திருமங்கையர்கோன் கலியன் பன்னார் பாடல் பத்தும் பயில்வார்க்கில்லை பாவங்களே.
கண்ணார் கடல் சூழ் இலங்கைக்கிறைவந்தன் சின்னாகம் பிளக்க சரஞ்சல உய்த்தாய்.
விண்ணோர் தொழும் வேங்கடமாமலை மேய அண்ணாவடியேன் இடரைக் களையாயே.
கண்ணார் கடல் சூழ் இலங்கைக்கிறைவந்தன் சின்னாகம் பிளக்க சரஞ்சல உய்த்தாய்.
விண்ணோர் தொழும் வேங்கடமாமலை மேய அண்ணாவடியேன் இடரைக் களையாயே.
இலங்கைப் பதிக்கு அந்நிரையாய அரக்கர் குலங்கெட்டவர் மாள கொடிப்புள் திரித்தாய்.
விலங்கல் குடுமி திருவேங்கடம் மேய அலங்கல் துளபமுடியாய் அருளாயே.
நீரார் கடலும் நிலனும் முழுதுண்டு ஏராளமிழந்தளிர் மேல் துயிலந்தாய்.
சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராவமுதே அடியேற்கருளாயே.